Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். நிறைய ஆவிக்குரிய சில விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் அனுபவங்களை பெற்றுக்கொள்ளவும் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏனென்று சொன்னால், சின்ன வயசுலேருந்து சில அனுபவங்களையும் சில கற்றுக்கொண்டவைகளையும் சில புத்தகங்கள் ரீதியாக சில படித்து அறிந்தவைகளையும் என்னால் முடிந்த முயற்சிகளை எனக்கு கீழ் தெரியாமல் இருக்கிறவர்களுக்கு கற்றுக்கொள்கிறதற்காக, மேலே நிறைய பேர் நிறைய தெரிஞ்சிருப்பாங்க, அவங்கள பற்றி சொல்றதுக்கு இல்லை, அவங்கள்ட்டேருந்து நான் கற்றுக்க வேண்டியிருக்கும். ஏதோ என்னளவுக்கு நீங்கள் கொஞ்சம் வாசிக்க வாய்ப்பில்லாத சூழ்நிலையில், கற்றுக்கொள்ள வாய்ப்பில்லாத சூழ்நிலையில் இருக்கிறவர்களுக்காவது இது பயன்படுமே என்பதற்காக தான் தொடர்ந்து ஒரு வார்த்தையை நான் தினந்தோறும் போட்டு வருகிறேன். நிச்சயமாகவே இது ஆசீர்வாதமாக இருக்கும். யதார்த்தமான மனதோடு நான் நிச்சயமாக இதை உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக ஜெபத்தோடு செய்கிறபடினாலே இதை கேட்கிற போது நிச்சயமாய் உங்களுக்கு இது ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளுடைய தலைப்பு, அறிக்கையிடுகிற நம்பிக்கையில் உறுதியாயிருங்கள். அருமையானவர்களே, நிறைய காரியங்களை குறித்து நாம் அறிக்கை செல்வோம். இந்த காரியங்கள் அந்த காரியங்கள் என்று நம்முடைய வாழ்க்கையிலே நடக்க இருக்கிறது, நடக்க வேண்டியது என்று நிறைய காரியங்களை குறித்து நாம் அறிக்கை செய்கிறோம். ஆனால் பாருங்கள், வேதாகமம் நமக்கு கற்றுத்தருகிற விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் நம்பிக்கையில் அறிக்கையிடுகிறவர்களாக இருக்க வேண்டும், அதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று வேதாகமம் சொல்கிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 23வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, நாம் அறிக்கையிடுகிறது நம்பிக்கையிலே விசுவாசமாய் இருக்க கடவோம் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் கூட அநேகருடைய வாழ்க்கையிலே நிறைய நல்ல விஷயங்களை குறித்து சில காலம் பேசுகிறார்கள். சில நேரத்துல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், கடவுள் எவ்வளவு நல்லவருங்க, அப்படி செஞ்சுட்டாருங்க, இப்படி செஞ்சுட்டாருங்க, அப்படி என் வாழ்க்கையவே உயர்த்தி வச்சாருன்னு நல்ல நம்பிக்கையை நன்றாக அறிக்கை இடுகிறார்கள். ஆனால் சில காலங்கள் கடந்த பிறகு அதே வாயி, என்னமோ போங்க, நான் ஏன் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேனே தெரியல, வாழ்க்கையில அப்படி இப்படியெல்லாம் தொடர்ச்சியா போராட வேண்டியிருக்கு என்று சொல்லி துவண்டு பேசுகிற வார்த்தையை நாம் கேட்கப்படுகிறது. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நீங்கள் அறிக்கை இடுகிற நம்பிக்கையில் உறுதியாய் இருக்க கடவோம் என்று சொல்லி நமக்காக நம்முடைய அறிக்கையில் நம்பிக்கையை உறுதிப்படுத்த விரும்புகிறார். இந்த நாளிலும் கூட அருமையானவர்களே, நீங்கள் என்ன நம்பிக்கையில் தெய்வீகத்தின் கோட்பாடுகள் எதை தேவன் உங்களுக்கு செய்வார் என்று நீங்கள் நம்பிக்கையாக இருக்கிறீர்களோ அதையே அறிக்கை செய்யுங்கள், அதையே அறிக்கை செய்து கொண்டே இருங்கள். நிச்சயமாக அது ஆசீர்வாதமாக வரும். என்னுடைய இந்த மணமக்கள் தகவல் முகாம் குரூப்ல இணைந்திருக்கிற அநேகர் ஆரம்பத்தில் பேசும்போது, கர்த்தர் எனக்கு அப்படி செய்து விடுவார், என் மகளுக்கு இப்படி செய்வார், என் மகளுக்கு அப்படி செய்வார், என் மகனுக்கு இப்படி அமைந்துவிடும் என்று விசுவாச அறிக்கை இட்டவர்கள் காலங்கள் போகும்போது தோண்டு பேசுகிறதை, ஏன் என் வாழ்க்கையில மட்டும் இப்படி அமையவில்லை என்று எதிர்பார்க்கிறதை எல்லாம் கேட்க முடிகிறது. அருமையானவர்களே, அப்படிப்பட்டதான மனநிலையை நாம் நிச்சயமாக மாறவே கூடாது. நம்முடைய விசுவாச அறிக்கையிலே தொடர்ந்து இருங்கள். எவ்வளவு காலங்கள் தாண்டி போனாலும் தேவன் அதை அறிவார். ஏதோ ஒரு சிக்கலை, ஏதோ ஒரு மனநீதியான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் மாற்றி அதை அமைத்து தர தேவன் விரும்புகிறார். ஏனென்றால் திருமணம் என்பது சாதாரண காரியம் அல்ல. இணைக்கப்பட்ட பிறகு அதில் ஏற்படுகிற பிரச்சனைகள் பெரிதா இருக்குமானால் ஏன் நாம் இணைக்கப்பட்டோம் என்கிற கேள்விக்குரிய வருத்தமும் பெருகிவிடும். ஆகவே தேவன் சில காரியங்களை சரி செய்து நேர்த்தியாய் செம்மையாய் சிறப்பானதை தருவார். ஆகவே நீங்கள் அறிக்கை இடுகிறதில் நம்பிக்கையை உறுதியாகவே தரித்திருங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். தொடர்ந்து நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்களும் எங்களுக்காக ஜெபியுங்கள். உங்களால் முடிந்த உதவிகளையும் ஜெபத்தினாலும் தாங்குங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.